விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க வாக்கு தத்தம் பண்றாருங்க நமக்கு. நீ நீதி உள்ளவன், நீ உண்மை உள்ளவன், நீ உண்மையா இருந்தா பல பிரச்சனைகள் பல கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில நீ வரலாம், நீ சந்திக்கலாம். ஆனால் நீ தோத்து போக மாட்ட. ஒரு நாள் நீ செஞ்ச உண்மை, நீ கர்த்தருக்காக நீ உண்மையான நிமித்தமாக அது என்றையும் மறையாது. ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அதுக்கு பிறகு ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். மனுஷங்களை வேணா நீங்க மறந்துடலாம், ஆனா கர்த்தர் ஒரு நாள் ஒருபோதும் அவர் பிள்ளைகளை அவரை மறப்பதே கிடையாதா வந்து. அல்லேலூயா. இந்த பானை பாத்திரக்காரன் நினைச்சிருப்பான் வந்து, நம்மளை யார் இதை மீட்க போறாங்க, யார் நமக்கு இது கொடுக்க போறாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க, கர்த்தரே அவனுக்கு ஒரு சொப்பனம் கொடுத்தாரு. ஒரு